ஹாய், நான் வனசா. இன்றைக்கு வந்து ஒரு மெஹந்தி டிசைன் தான் நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இந்த மெஹந்தி டிசைன் வந்து மிகவும் ஒரு வடிவான டிசைன். நான் உங்களுக்கு முதலே ரெண்டாவது கிளாஸில் நான் தேஸ் வடிவம் போட்டு காட்டினான். அதை வச்சு கொண்டு தான் நான் இன்றைக்கு இந்த மெஹந்தி டிசைன் போட்டு காட்ட போகிறேன். முதலாவதாக நான் எஸ் கீறிட்டேன். அதே நேரம் வந்து ஒரு வட்டம் கீறி, அதாவது ஃப்ளவருக்குரிய வட்டம் கீறி போட்டு அதுக்குள்ளே நான் சேக்கடை பட்டம் போடுறேன். அந்த வட்டத்தை சுற்றி நான் ஒரு 3-4 தரம் திக் லைனாக நான் எடுக்கிறதுக்காண்டி நான் வட்டம் கீறி இருக்கிறேன். அதுக்கு பிறகு செக்கடி பட்டம் போட்டுட்டு நான் சின்ன குட்டி குட்டி ஃப்ளவர்ஸாக நான் கீறேன். அதுக்குள்ளே கீறிட்டு அதுக்கு பிறகு நான் அந்த வெளியிலையும் இன்னொரு வட்டம் கீறி போட்டு அதையும் திக்னஸாக எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நான் அதாவது ஃப்ளவருண்ட இதழ்களை நான் கீறி இருக்கிறேன். கீறி போட்டு நல்லா அதையும் நான் திக்னஸ் ஆக்குறேன். அதே நேரம் மேலுக்கு போட்டால் அந்த எஸ் வடிவம் மாங்காய் வடிவத்தையும் நான் நல்ல ஒரு திக்னஸாக ஆக்குறேன். அப்போ தான் நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். இதை நீங்கள் வந்து மெஹந்தியில் போடுவீர்களானால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணினாலே போதும், நல்ல ஒரு திக்னஸாக வந்துடும். இப்போ வந்து நான் இதழ்களை நல்ல ஒரு திக்னஸாக எடுக்கிறேன். அதாவது திருப்பி திருப்பி நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் நல்ல ஒரு திக் லைனாக எடுத்தோம்னா ஃப்ளவர்ஸ் நல்ல ஒரு வடிவ, அதாவது ஃப்ளவர் நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நாங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணி கொண்டே இருந்தால் தான் எங்களுக்கு கையை நல்ல படிமானத்துக்கு வரும். எங்களுக்கு ஒவ்வொரு டிசைனும் இப்படி போட்டால் வடிவாக இருக்கும்னு சொல்லி எங்களுக்கும் அது ஒரு மனதில் பதியும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விடாமுயற்சியை செய்யுங்கள். உங்களாலே முடியும் என்று நினைச்சு நீங்கள் விடாம முயற்சி செய்யுங்கள். அதுக்கு பிறகு நான் அந்த உள்ளுக்கு வந்து கொஞ்சம் அந்த கலர் மாதிரி கொடுக்குறேன். அதாவது அந்த லைட்டான ஒரு, அதாவது அந்த சின்ன சின்ன கோடு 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 மாதிரி போடுறேன். அதாவது இது அந்த வெளியில் பட்டும் படாத மாதிரி, அந்த தெரிஞ்சும் தெரியாத மாதிரின்னு சொல்வார்கள். அதே மாதிரி தான் குட்டி குட்டியாக அந்த கீறி கீறி விடுறேன். அதாவது கொஞ்சம் வடிவுக்கு நான் அப்படி செய்கிறேன். அடுத்ததாக அதாவது லைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே எம் வடிவத்தை நான் கொடுக்குறேன். அதாவது நான் அதையும் நல்ல ஒரு திக் லைன் ஆக்குறதுக்கு நல்ல ஒரு டாக்காக நான் கீறுறேன். கீறி போட்டு அதுக்கு மேலே இன்னொரு லைன் கொடுத்துட்டு அதுக்கு திக் லைன் ஆக்கி போட்டு அதுக்கு மேலே அந்த இதழ் மாதிரி, அந்த பூவின் இதழ் மாதிரி நான் எடுத்து போட்டு அதுக்குள்ளே சின்ன சின்ன ஒரு வட்டம் வட்டமாக போடுறேன். அதாவது அந்த நாங்கள் டிசைன், அதாவது நாங்கள் எந்த டிசைன் என்றாலும் எப்படியும் கீறலாம். நல்ல ஒரு வடிவாக நாங்கள் கீறணும். அதே நேரம் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வடிவானதாக இருக்கணும். இங்கே அதுதான் முக்கியமாக இருக்குது. நாங்கள் எங்களுக்கு மனதில் பிடிச்ச நாங்கள் டிசைன்களை நாங்கள் போடலாம். இது வந்து நான் அதாவது நானாக செய்த ஒரு டிசைன் தான். அதாவது எனக்கு பிடிச்ச டிசைன்களை வச்சு நான் அதாவது இந்த பூ டிசைனை நான் செய்திருக்கிறேன். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள், மிகவும் ஒரு அழகானது. அதே நேரம் வந்து நான் அடுத்ததாகவும் ஒரு அதாவது மாங்காய் சேப்பை நான் கீறி போட்டு அதையும் திக்னஸாக எடுத்து போட்டு அதுக்கும் நான் அந்த திக்னஸாக நல்ல ஒரு நீட்டாக எடுக்கிறேன். எடுத்து போட்டு அதுக்குள்ளேயும் நான் இனி டிசைன்கள் அந்த ஒவ்வொரு டிசைன்கள் நாங்கள் இதுக்கு கீறலாம். நீங்கள் கீறி கீறி பழகவே உங்களுக்கு நல்ல ஒரு கைப்படிமானத்துக்கு வரும். அதே நேரம் வந்து இன்னும் நல்ல வடிவாக நீங்கள் செய்வீங்கள்.
ஒவ்வொரு டிசைனுமே நாங்கள் கீறி பழகுவோம். அதாவது கீறி பழகி கொண்டிரவே எங்களுக்கு ஒரு படிமானத்துக்கு வரும். அடுத்ததாக நான் வந்து ஸ்டில் போடுறேன். ஸ்டில் போட்டு உள்ளுக்கு அந்த வட்டமாக எடுக்க நல்ல ஒரு நீட்டாக வரும். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுக்கும் அதாவது நாங்கள் இன்னதான் போட வேணுமென்று இல்லை, எங்களுக்கு பிடித்த மாதிரி நாங்கள் கீறலாம். முதல் நீங்கள் அடிப்படையாக முடிவாக தெரிஞ்சு கொண்டீர்கள் என்றால் உங்களால் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு வடிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இப்படியான வீடியோக்களை பார்க்கணுமெண்டா Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய வீடியோக்களில் நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்க்கலாம். அதாவது மெஹந்தி அடிப்படையிலேருந்து தான் நான் சொல்லி கொடுத்து கொண்டு போகிறேன். உங்களுக்கு பிரியோசனமான வீடியோவாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வீட்டில் இருந்தபடியே நாங்கள் அதாவது இப்போ நிறைய வசதிகள் வந்துட்டுது. நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டே நாங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய மாதிரி வந்துட்டுது. அந்த வகையில் தான் நான் இந்த மெஹந்தி கிளாஸ் நான் போடுறேன். ஃப்ரீ கிளாஸ் அதுவும். நீங்கள் இந்த ஃப்ரீ கிளாஸை பயன்படுத்தி நீங்களும் நல்ல ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகலாம். ட்ரை பண்ணி பழகுங்கோ. அதாவது விடாமுயற்சி இங்கே தேவைப்படுது. நார்மலாக நாங்கள் வேறு ஒர்க்குகள் எடுத்தோம்னா கொஞ்சம் நாங்கள் இந்த கையால் செய்கிறத விட கொஞ்சம் நாங்கள் இப்போ தையலண்டா நாங்கள் வெட்டி தானே போட்டு இப்போ இது தைக்கிற அதில் போவோம். லைட்டாக கீறுறது லைட்டாக கொஞ்சம் தேவைப்படும். ஆனால் இங்கே வந்து முழுக்க முழுக்க கீறுறதான். அப்போ அப்படி இருக்க எங்களுக்கு ப்ராக்டிஸ் கட்டாயமாக தேவை. அப்படி இருக்க நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டே தான் இருக்கணும். நல்லொரு நாங்கள் மெஹந்தி ஆர்டிஸ்டாக வேணுமென்றால் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். இதுக்கு விடாமல் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேணும். அதாவது இப்போ நீங்கள் பார்ப்பீர்களானால் முந்தி டிசைன் வந்து சும்மா நார்மலாக இருந்த இப்போத்தைய மாடல்களை பாருங்க, இன்னும் நல்ல ஒரு ஃப்ரிட்ஜான மாடல்களாக இருக்குது. அதே நேரம் வந்து அந்த அதாவது மெஹந்தி டிசைனுக்குள்ளேயே இப்போ மணப்பெண் மணமகள் பெயர்கள் எல்லாம் பதிக்கிற மாதிரி வந்துட்டு. அப்போ அப்படி இருக்க அந்த காலத்துக்கு காலம் டிசைன்கள் மாறும், மாடல்கள் மாறும். அப்போ அப்போக்கு வந்து நாங்கள் அதுக்குரிய மாதிரி போட வேணுமெண்டா நாங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண வேணும். பண்ணினா தான் நாங்கள் இந்த ஃபீலுக்கு நிலைச்சு நிற்கலாம். இல்லாட்டிக்கு எங்களால் நிலைச்சு நிற்க முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணிக்கொண்டே இருங்க. அதாவது தொடர்ந்து நாங்கள் மாடல்கள் போட போட ஒவ்வொரு மாடல் வந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக சாரி எடுப்பீர்களானால் ஒவ்வொரு மாடல் வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒவ்வொரு மாடல் வந்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு அதாவது ஃபேஷன் போக போக வந்து கொண்டே தான் இருக்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் அது இதில் நிலைச்சு நிற்க வேணும் என்று இணைச்சு கொண்டு நீங்கள் தொடர்ந்து வாருங்கள்.